பாப்பா, இப்போ செம்பருத்தி பூவில் டீ போடுவோமா? போட்டு தரேன், சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும் செம்பருத்தி பூ டீ. ஓகேவா? வாங்க வாங்க போய் டீ போடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, சூப்பரான ஒரு ஹெல்த்தியான செம்பருத்தி பூ டீ தான் போட போகிறோம். அதுக்கு பாருங்கள், நான் வந்து செம்பருத்தி பூ ஒரு அஞ்சு செம்பருத்தி பூ வச்சுருக்கேன். இப்போ வாங்க டீ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாமா? தன்னம்மா, செம்பருத்தி டீ போடுவோமா?
என்னங்கவா? ஆ போடலாம் வா.
வாங்க டீ போடுவோம். இப்போ இந்த பூவை நம்ம நல்லா தண்ணியில் அலசிக்கணும். அலசிடுவோமா? இந்த காம்புகள்லாம் பிச்சிடணும். இப்போ இதெல்லாம் நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு ஒவ்வொரு இதழ்களாக இருக்குது பார்த்தீங்களா? அஞ்சு இதழ் இருக்குது பாருங்கள். செம்பருத்தி பூக்கான சிறப்பே அதுதான். இப்போ பாருங்கள், இந்த பாருங்க, இப்படி ஒவ்வொரு இதழாக நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த மகரந்தம் இருக்கு இல்லையா, இதையும் நம்ம சேர்த்தே போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். சேர்த்தே போட்டு டீ வச்சுருவோம். இப்போ நான் இண்டக்ஷனில் பாத்திரத்தை வச்சுக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி நான் ஊற்றுறேன். நல்லா காயட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம பூவை சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா கொதிச்சு இந்த சாரெலாம் இறங்கியிருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கும் நம்ம செம்பருத்தி பூ டீ, அவ்வளோ ஒரு ஹெல்த்தி. இப்போ நம்மளுக்கு டீ ரெடி ஆயிடுச்சு, வடிகட்டிக்கலாம். நான் வந்து செம்பருத்தி பூ டீக்கு வந்து வெல்லம் வந்து நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் தேன் இருந்தால் கூட தேன் சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ டீ ரெடி ஆயிடுச்சு, வாங்க டீ குடிக்கலாம். நீங்களும் இது போல் செம்பருத்தி டீ போட்டு குடிங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஓகே பாப்பா,
என்னங்கவா?
நீங்கள் செம்பருத்தி டீ சாப்பிட்றீங்களா?
ஆ.
இந்தாங்க தம்பி, நீ சாப்பிட்றியாப்பா? இந்தா கொடுப்பா, குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்தா தன்னம்மா, இந்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து செம்பருத்தி டீ போட்டு குடிக்கிறோம். செம்பருத்தி பூவில் ரொம்பவே மருத்துவ குணம் இருக்குது.
என்ன ஒன்று, எனக்கு எங்களுக்கு தேன் இல்லை. தேன் இல்லாதனால நான் வந்து வெல்லம் போட்டுக்கிட்டேன். பாவை காய்ச்சி இதை இருத்துக்கிட்டேன். இப்போ செம்பருத்தி டீ எங்களுக்கு சூப்பராக இருக்குது. நாங்கள் டீ குடிக்கிறோம். வாங்க எல்லோரும் செம்பருத்தி டீ குடிக்கலாம். செம்பருத்தி பூ டீ வந்து உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். தன்னம்மா குடிச்சிட்டிங்களா?
ஆ நல்லா இருக்குவா.
சூப்பர். ஃப்ரெண்ட்ஸுகள்ட்டெல்லாம் சொல்லு, எல்லாரையும் வீடியோ பார்த்துட்டு.
ஆ சரிங்கவா. அவா இது ரொம்ப நல்லா இருந்துச்சு, நான் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேன்.
அப்படியா?
ஆ
சூப்பர்மா. எல்லாரையும் ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் டீ போட்டு குடிக்க சொல்லு.
ஆ
சொல்லு நம்ம Bakkiyam creation சேனலுக்கு.
ஆ சரிங்கவா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் Bakkiyam creation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
பாய்.